ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 41வது தலைப்பு, குளம் வெட்டும் பணி. ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கிறவர்கள் ஒன்று சேர்ந்தது மட்டும் இல்லை, நாலு நாலு கிராம ஜனங்களாகச் சேர்ந்து ஒரு வருஷம் ஒரு கிராமத்தில் குளம் வெட்ட வேண்டும். இருக்கிற குளத்தை தூர்வார வேண்டும். அடுத்த வருஷம் இவர்கள் அந்த நாளில் இன்னொரு கிராமத்தில் இந்த பணியை செய்ய வேண்டும். அதற்கடுத்த வருஷம் மூன்றாவது கிராமத்தில், அதற்கடுத்த வருஷம் நாலாவது கிராமத்தில் பண்ண வேண்டும் என்று வைத்ததால் கோட்டக ஜனங்களுக்குள்ளே ஒற்றுமை ஒத்துழைப்பு உண்டானதோடு அது தற்காலிகமாய் இருந்து பிசுபிசுத்து விடாமல் 4 வருஷமாவது உயிரோடு நீடித்து வந்தது. தஞ்சாவூர் ஜில்லாவில் 4-5 மாசம் ஜலம் இருக்காதாதலால் காதம் என்கிற இந்த குளம் வெட்டுகிற பணிக்கு நிறைய அவசியம் உண்டு. சேரியிலும் வெட்ட வேண்டும். இன்னும் ஜனங்களுக்கு என்றே இல்லாமல் ஆடு மாடுகளுக்காகவும் ஊருக்கு வெளியில் மேய்ச்சல் பூமியில் வெட்ட வேண்டும் என்றெல்லாம் ஏற்பாடு பண்ணி அப்படியே நடந்து வந்தது. வெயிலில் கஷ்டப்படுகிற வாயில்லா ஜீவன்களுக்கு தண்ணீர் கைங்கரியம் செய்வது உத்தமமான தர்மம். சாஸ்திரத்தில் குளிக்கப் போகிற ஒவ்வொருவனும் குளத்திலிருந்து 4 கை மண் அள்ளி போட்டுவிட்டு குளிக்க வேண்டும் என்று சூக்ஷ்மமாக சொல்லியிருக்கிற ஸ்வல்ப தர்மத்தை பின்பற்றினால் ஜல கஷ்டம் எவ்வளவோ குறையும். கோனேரி ராஜபுரத்தில் ஒரு பிராமண குடும்பம். அவர்கள் எங்கே குளம் வெட்டினாலும் அதற்கு பாதி பணம் கொடுப்பார்கள். ஆனால் ஒரு கண்டிஷன் சொல்வார்கள். அதாவது குளத்துக்கு ஒரு பக்கம் படித்துறை கட்டாமல் நிலத்தையே ஜலம் மட்டம் வரை சரித்து விட வேண்டும் என்பார்கள். ஏனென்றால் ஆடு மாடுகளுக்கு படிகளில் சௌகரியமாக இறங்கி வந்து நின்று ஜலம் குடிக்க தெரியாது. எனக்கு ஆசை, ஹரிஜனங்களும் குடியான ஜனங்களும் நம்ம மடத்து பிரதிநிதிகளாக கோட்டகம் தோறும் கால்நடைகளுக்கென்று குளம் வெட்ட வேண்டும் என்று. பட்டுக்கோட்டை தாலுகா தவிர ஜில்லா முழுக்க இப்படி நிறைய செய்தோம். பட்டுக்கோட்டையில் ஒவ்வொரு வீடுமே ஒரு காடாக இருக்கும். இடுப்பளவு வெட்டினாலே ஜலமும் வந்துவிடும். ஒரு பண்ணையார் வீடு என்றால் பண்ணையாள் வீடு உள்பட எல்லாம் அந்த வேலிக்குள்ளே இருக்கும். அதனால் அவனவன் பாட்டுக்கு ஜலம் உள்ளேயே கிடக்கும்.
இதனால் அங்கே மட்டும் காத திருப்பணி செய்யாமல் எல்லோருமாக சேர்ந்து ரோடு போட்டார்கள். பொதுவாக முத்ராதிகாரிகள் திட்டத்திலே மாசத்தில் 2 ஏகாதசியும் புராண பட்டணம், வருஷத்தில் ஒரு கோட்டகத்தில் ஒரு குளம் வெட்டுவது என்ற இரண்டும் நன்றாக நடைபெற்றன. பிற்பாடு சமூகத்துக்கு ஒரு நன்மை கிடைப்பது, பிற்பாடு இந்த மாதிரி உழைப்பே ஒருத்தனுக்கு சித்த சுத்தி தருவது, எல்லாவற்றுக்கும் மேலாக அப்போதே இம்மாதிரி காரியங்கள் பல ஜனங்களை ஜாதி, ஸ்டேட்டஸ், சண்டைகள் இல்லாமல் ஒரு குடும்பமாக சேர்த்து வைத்ததை பார்த்ததிலிருந்து தனித்தனியாக பரோபகாரம் செய்வதை விட பல பேர் சேர்ந்து சங்கமாகச் செய்வது ரொம்ப விசேஷமானது என்று தெரிந்தது. கழகம், கம்யூனிசம் எல்லாவற்றுக்கும் பெரிய மாற்று மருந்து கொஞ்சங்கூட அரசியல் வாடையே இல்லாத பொதுநலப்பணிதான் என்றும் தெரிந்தது. பலர் சேர வேண்டும் என்பதற்காக இதை ஒரு அசோசியேஷன் என்று சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணி சேர்மன், செக்ரட்டரி, கவர்னிங் பாடி அது இது என்று சொல்லிக்கொண்டு ஸ்தானங்கள் அதற்காக சண்டை போட்டி என்று ஆக்கிவிடக்கூடாது. பரோபகாரத்தின் பெரிய பலனாக அகம்பாவ நாசமே இதனால் அடிபட்டு போய்விடும். அதனால் இதிலே ஆபீஸ் எதையும் உள்ளே விடக்கூடாது. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.